வணக்கம் மக்களே. வாழ்க்கையில் வந்து எனக்கு காசு வேணும், அது போக எனக்கு வந்து நிம்மதி வேணும் அப்படின்னு நினச்சி ரெண்டையும் தேடி அலையிறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த பணமும் நிம்மதியும் இனிமே வந்து கண்டிப்பான முறையில் உங்கள் காலடியில் தான். அது போக யார் யாரெல்லாம் வந்து உங்களை சீப்பாக நினச்சாங்களோ, உங்களை பார்த்து அசால்ட்டாக நினச்சாங்களோ, அவங்க முன்னாடி உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அவங்க முன்னாடி நீங்கள் தோரணையாக நடக்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஒரு 3 டிப்ஸு சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். மறக்காமல் நம்ம புளிச்ச உப்புமா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, உன்னை நீ நம்பு. உன்னை நீ நம்பு அப்படின்னா நான் எதுக்காண்டி சொல்கிறேன்னா, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான வார்த்தைங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பையங்க, சின்ன சின்ன பிள்ளைங்கள் எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறி இப்போ வேறு லெவலில் நல்லா காசு சம்பாதிச்சு எல்லாமே இருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்தே இருப்பீங்க. பார்க்கும்போது உங்கள் மனசு வந்து கண்டிப்பான முறையில் கஷ்டப்படும். ஏன்னா என் வாழ்க்கையில அப்படி தான் நடந்துச்சு. என் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க சின்ன சின்ன பையன்லாம் இருந்தானே, அவனும் வாழ்க்கையில் அசால்ட்டாக முன்னேறி வேறு லெவலுக்கு மாட்டான். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி முன்னேறினா, எப்படி முன்னேறினா, நமக்கு இல்லாத அறிவாக அவனுக்கு இருக்க போகுது அப்படிலாம் யோசித்தேன். ஆனால் அதாங்க கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து அவங்கள அவங்க நம்புகிறாங்கங்க. அதுதாங்க மொதல் காரணம். நான் உங்களை நம்புங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கழுகு இருந்துச்சாங்க. அந்த கழுகு வந்து ஒரு 3 முட்டை வந்து காக்கா கூட்டுக்குள்ளே தெரியாமல் போட்டு போயிட்டு, அது கூட நினச்சி தெரியாமல் போட்டு போயிட்டு, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த காக்கா என்னாச்சுன்னா அந்த முட்டையை அடகாத்து அது பாட்டுக்கு குஞ்சு பறிச்சுட்டு, குஞ்சு பறித்த உடனே ஒரு நாள் என்னென்னா மழை வந்துச்சு. மழை வந்த உடனே அந்த காக்காலாம் வாங்க மழை வருது, நம்ம போய் ஓரமாக போய் ஒதுங்கிடுவோம் அப்படிங்கிற கான்செப்ட் கூட்ட உடனே இது வந்து காக்கா கிடையாதுல்ல, இது கழுகுல, இது வந்து வானத்துக்கு மேகத்துக்கு மேலே ஏறி பறக்கும்ல, அது வந்து அந்த கழுகு குஞ்சுக்கு தெரியாது. ஏன்னா அந்த கழுகு குஞ்சுக்கு எப்படி தெரியும்னா, நான் வந்து காக்காவோட குஞ்சு தான், நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சி இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற கான்செப்டில் தன்னோட ரெக்கை இது பண்ணி நல்லா ரொம்ப ஸ்பீடாக ரெக்கையை அசைஞ்சு அது பாட்டுக்கு வானத்தை நோக்கி பறந்துருக்கு. ஒரு இடி இடிச்சோடனே பயந்து போய் கீழே விழுந்துட்டு உடனே காக்கா உடனே சிரிச்சிருக்கு. சிரிச்சிட்டு, ஏய் உனக்கு இதெல்லாம் தேவையா, வா பேசாம வா, எனக்கு வந்து ஒதுங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சான். இல்லை நான் வந்து பறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக தன்னோட ரெக்கையை ரொம்ப வேகமாக அசைஞ்சு மேகத்துக்கு மேலே போய் அது பாட்டு பறந்துருக்குங்க. பறந்த உடனே தான் அதுக்கு பிறகு தெரிஞ்சுது, நான் கழுகு. அந்த காக்கா, ஏப்பா இது கழுகு, இது வந்து வானத்தை நோக்கி தான் இது பறக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த காக்கா வந்து நினச்சிருக்குங்க. அந்த குஞ்சு நினச்சிது. இதுலேருந்து என்ன தெரியுது? முதல்ல வந்து நம்மளை வந்து நம்ம நம்பணுங்க. இதாங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட். இதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்ங்க. உங்களை நீங்கள் நம்புங்க. நீங்கள் வந்து காக்கா குஞ்சு இல்லைங்க, நீங்கள் வந்து கழுகோட குஞ்சுங்க.
ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா நிம்மதிங்க. நிம்மதினா இப்போ எல்லோரும் என்ன நினைக்காங்கன்னா, இப்போ காசு இருந்தால் எனக்கு வந்து நிம்மதி ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வீடு தேடி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காங்க. அதாங்க கிடையாது. நிம்மதி அப்படின்னா என்னென்னா, நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா காலையிலே டக்கு டக்குன்னு எந்திரிச்சு பல்ல கில்ல விளக்கிட்டு சாப்பிட்டு கீப்பிட்டு பாதி சாப்பிட்டு பாதி சாப்பிடாம அது பாட்டுக்கு வேலைக்கு போடுவீங்க. வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க ஓனர் பேச்செல்லாம் கேட்டு அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வருவீங்க. எரிச்சலாக இருக்கும். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம் அப்படின்னா நமக்கு தூக்கமே வராதுங்க. ஏன்னா நம்மக்கிட்ட நிம்மதி இல்லை, சரியா? அதுதான் தூக்கம் வராது. அதுக்கு நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, காசு இல்லை அதனால தான் எனக்கு நிம்மதி இல்லை அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, சரியாங்க. நிம்மதி வந்து நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் உங்கள் கம்பெனியில் லீவ் கேட்டிங்கன்னா ஒரு நாள் தருவாங்க. அது முக்கியமான கல்யாண வீடாக இருக்கும். அப்போ ஒரு நாள் லீவ் காணாது. அப்போ ரெண்டாவது நாள் லீவ் கேட்டிங்கன்னா தரமாட்டாங்க. அப்போ நிம்மதி போயிடும். அதுக்கு என்ன, நம்ம வந்து ஓனராக இருக்கணுங்க. நம்ம வந்து எந்த தொழில் நம்ம தான் சொந்த தொழில் பண்ணுற மாதிரி இருக்கணுங்க. அப்படி நீங்கள் சொந்த தொழில் பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நிம்மதி வந்துருங்க. அந்த நிம்மதி வரணும்னா நீங்கள் வந்து எங்கேனாலும் போகலாம். நீங்கள் தான் ராஜா, சரியா? நீங்கள் சொந்த தொழில் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் ராஜா, சரியா? அப்போது அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிம்மதி வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நிம்மதி வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து பணமும் தானாக தேடி வந்துடும். எப்படின்னா, நீங்கள் இப்போ வந்து ஒரு இப்போ ஆட்டு பண்ணை வந்து நீங்கள் நடத்துகிறீங்கன்னு வைங்களேன், வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 6000 ரூபா இருந்தால் போதும். என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாமே பாருங்கள். 6000 ரூபா முதலீடு இருந்தால் போதும். ஒரு ஆட்டுக்குட்டியை நீங்கள் வாங்கி வளர்க்குறீங்க, உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் போயிட்டே இருக்கீங்க. ஒரு 3 மாதம் கழித்து அந்த ஆட்டுக்குட்டியை நீங்கள் விற்றுருவீங்க, நல்ல ரேட்டுக்கு விற்றுருவீங்க. விற்றுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 ஆட்டுக்குட்டி வாங்கி போட போகிறீங்க. போட்டு உங்கள் கதை வந்து இப்போ நீங்கள் வந்து தனியாக வந்து உங்கள் கையிலையும் காசு சேர்ந்துட ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையும் இருக்கும், சரியா? நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க. அது பிறகு சொந்தமாக நீங்கள் வந்து ஒரு வேலையை விட்டுட்டு சொந்தமாக ஒரு பண்ணை வச்சு நீங்கள் நிம்மதியாக இருக்க போகிறீங்க. அது போக உங்களுக்கு காசும் உங்கள் வீடு தேடி உங்கள் பேக்கெட் ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க, சரியாங்க? ஆட்டு பண்ணை நடத்துகிற வந்து நீங்கள் வந்து அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி நினைக்காதீங்க, சரியா? இப்போ வந்து பெரிய பெரிய இன்ஜினியரு, பெரிய பெரிய டாக்டர்லாம் முதற்கொண்டு ஆடு தான் வளர்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அது வந்து தங்கங்க. ஆட்டில் இல்லாத காசு எதுலேயுமே கிடையாதுங்க, சரியா? பணம் வந்து ரெண்டாவதுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சொந்த தொழில் பண்ணுங்க. பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி வரும். நிம்மதி வந்துட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையில் பணம் கண்டிப்பாக வருங்க. மூணாவது பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் தாங்க ராஜா. இதில் என்ன சொல்ல போனீங்கன்னா என்னென்னா, நிம்மதி வந்துச்சுன்னா பணமும் வராது, பணம் வந்துச்சுன்னா நிம்மதி வராது. ஆனால் பணம் வந்தால் கண்டிப்பாக நிம்மதி வரும், நிம்மதி வந்தால் கண்டிப்பான முறையில் பணம் வருங்க. இதாங்க வாழ்க்கை, சரியாங்க? அதனால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில் வந்து ஈஸியாக முன்னேறணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்டு பண்ணை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னு நினைங்க. நிறைய இடத்துல இப்போ நிறைய இடத்துல நீங்கள் விசாரிங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யார்கிட்டனாலும் விசாரிங்க. ஆட்டு பண்ணை நடத்தலாமா, அதுக்கு எவ்வளோ முதல் போடணும், எவ்வளோ கான்செப்ட், என்ன கான்செப்ட், என்ன ஏது நீங்கள் விவரத்தை கேளுங்க. கேட்டு கண்டிப்பான முறையில் ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை தரம் கண்டிப்பாக 100க்கு 100% உயருங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இதில் இன்னொன்று என்னென்னா, நிம்மதியும் பணமும் ஃப்ரெண்ட்ஸுங்க. அதனால் உங்களுக்கு வந்து ஆட்டு பண்ணை ஒரு பேசிவ் இன்கம் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் ஆட்டு பண்ணை வளருங்க. ஏன்னா ஏகப்பட்ட பேர் வந்து இப்போ வாழ்க்கையில் வந்து இப்போ முன்னேறி இருக்காங்கன்னா, ஆட்டு பண்ணை வந்து ஒருத்தன் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பான முறையில் வந்து அவங்க வாழ்க்கையில் தோல்வியே இருக்க வாய்ப்பே கிடையாதுங்க. சரியாங்க? இனிமே வந்து வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் உங்களை சீப்பாக நினச்சாங்களோ அவங்க வந்து உங்களை பார்த்து ஏ அப்பா அப்படின்னு தோரணை அவங்கள பார்க்கணுங்க. சரியாங்க? அப்போ வந்து உங்கள் வாழ்க்கை தரம் உயரும், உங்களுக்கு நிம்மதி ஆட்டோமேட்டிக்காக வரும். நிம்மதி வரும்போது நிம்மதியோட ஃப்ரெண்டு வந்து பணம் கண்டிப்பான முறையில் வரும் அப்படின்னு நான் தம்பி சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சொல்லிட்டேன், இதாங்க உண்மை. சரியாங்க? நம்ம வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு தம்பி வந்து நம்புகிறேன். மறக்காமல் நம்ம இந்த புளிச்ச உப்புமா சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க்கையில் நிம்மதியும் பணமும் கண்டிப்பாக உங்களை தேடி வருங்க. ரெண்டுமே நண்பர்கள் தாங்க. நன்றி, நன்றி, நன்றி.